நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் கோவிஷீல்டு தடுப்பூசி போட்டவர்களுக்கு மிக முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கொரோனா வைரஸ் பரவலை கட்டுப்படுத்துறதுக்கு கோவிஷீல்டு மற்றும் கோவேக்சின் போன்ற தடுப்பூசிகள் அறிமுகப்படுத்தப்பட்டன. இந்நிலையில் கோவிஷீல்டு தடுப்பூசி பாதுகாப்பானது என்று தெரிவிக்கப்பட்டது. இருந்தாலும் இந்த தடுப்பூசியால் பக்க விளைவுகள் ஏற்படும் என்று அஸ்ட்ராஜெனகா சமீபத்தில் ஒப்புக்கொண்டதை அடுத்து தடுப்பூசி எடுத்தவர்கள் அச்சத்தில் உள்ளனர். இந்நிலையில் சமீபத்தில் இந்த நிறுவனம் தடுப்பூசி தொடர்பாக மீண்டும் ஒரு பதிலளித்துள்ளது. அதாவது கோவிஷீல்டு தடுப்பூசியை பெற்றவர்கள் கவலைப்பட தேவையில்லை என்றும் கோவிஷீல்டு பைலட் சோதனையில் நல்ல முடிவுகளை காட்டியிருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கடந்த சில தினங்களாகவே கோவிஷீல்டு தடுப்பூசி எடுத்துக்கொண்டவர்கள் ரொம்பவே அச்சத்தில் இருக்காங்க. அதாவது கோவிஷீல்டு தடுப்பூசியை கண்டுபிடிச்ச அந்த நிறுவனம் இந்த தடுப்பூசி எடுத்துக்கிட்டவங்களுக்கு பக்க விளைவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இந்நிலையில் இந்த நிறுவனம் மீண்டும் ஒரு பதில் அளிச்சிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கோவிஷீல்டு தடுப்பூசி எடுத்துக்கொண்டவங்க கவலைப்பட தேவையில்லை எனவும் இந்த கோவிஷீல்டு தடுப்பூசியானது பைலட் சோதனையில் நல்ல முடிவுகளை காட்டியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஊசி போட்டுக்கிட்டவங்க பயப்பட வேணாம்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.